ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends,
Welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப thanks. நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த பிரேக்கான ரீசன், அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் எடுத்த ஃபினான்ஷியல் டெசிஷன் எல்லாமே இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் 1 to 1 மாதிரி ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பல விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்குறவங்க, வீடு கட்டிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொரவர் எதனால் பிரேக் எடுத்தோன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
நம்ம சேனலில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், சேவிங்ஸ், எஃபெக்டிவாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பெஸ்ட்டாக எப்படி ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாம், ஏன்னா ஒரு ஒரு வீடியோலையுமே நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க டவுட்ஸு. ரிப்பீட்டடாக அதையே வீடியோவில் சொன்னேன்னா நம்ம சேனலை 1 இயராக ஃபாலோ பண்ணுற பல பேருக்கு என்ன இவங்க சொன்ன இன்ஃபர்மேஷனே சொல்கிறாங்களேன்ற மாதிரி தோணும். எல்லாமே டாக்குமெண்டடாக வீடியோஸாக இருக்குது. நல்லா ரொம்ப லென்த்தியாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கனாலே நீங்கள் தேடுற டாபிக்ஸ்லாம் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். சரியா?
வெயிட் வெயிட் வெயிட், ஃபஸ்ட்டு நீ இத்தனை நாளாக வீடியோ போடவே இல்லை, அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்லு.
அந்த ரீசன் சொல்கிறேன். என்ன ஆச்சுன்னா, நாங்கள் லைவ்லேயும் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் அந்த லைவ் வீடியோ நிறைய பேர் பார்க்கல, ஒரு சில பேர் தான் பார்த்தாங்க. ஸோ இந்த வீடியோலேயே சொல்லிடுறேன். நாங்கள் கொடைக்கானல் ஒரு 1 வீக் ட்ரிப் போயிருந்தோங்க. திரும்ப வரும்போது அந்த ஹில் ஸ்டேஷன்லேருந்து கீழே ரயில்வே ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் தானேப்பா. அதுக்கு வந்து கார் புக் பண்ணியிருந்தோம். அந்த கார் சரியில்லையா இல்லை அவர் ரேஷ் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாரான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரே வாமிட்டிங், கொமட்டல், தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி தலைவலி இருந்தால் 2 நாளில் சரியாயிடும். எனக்கு அது ஒரு 2 வாரத்துக்கு இருந்தது. அதுவும் எனக்கு நான் பார்ன் அண்ட் பாட்டப் சென்னை தான். எனக்கு அந்த ட்ரெயின் செட் ஆகலைங்க. அந்த ட்ரெயினில் ஒரு ஸ்மெல் வரும். தேர்ட் ஏசி தான் புக் பண்ணுறாரு எனக்காக. ஆனால் எனக்கு அந்த ஸ்மெல்லு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு மாதிரி ஸ்மெல் ஒன்று வருது ட்ரெயினில். சாரி டு சே.
நீ ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போடல?
அது கல்யாண டைமில் திருப்பூருக்கு கூட்டிகிட்டு போனார் ரிசப்ஷனுக்காக. அதுக்கப்புறம் ஆலப்புழா போனோம். அதுக்கப்புறம் இதுதான் வந்தே பாரத் கூட நல்லா தான் இருந்தது. எனக்கு இந்த ட்ரெயின் பிடிக்கலங்க. அதில் ஒரு ஸ்மெல்லு வருது, எனக்கு அது பிடிக்கல. அது இப்போ நினச்சாலே எனக்கு கொமட்டிட்டு வருது. எனக்கு இல்லை,
ட்ரெயினில் போகவே மாட்டேன்னா அப்புறம் சென்னை விட்டு உன்னால் எங்கேயுமே போக முடியாது.
காரில் போகலாம். அது எனக்கு அந்த 2 வீக்ஸாக இருந்தது. வாமிட்டு, தலைவலி, எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு படுத்துட்டேன் நான். இவர் தான் என்னை பார்த்துக்கிட்டாரு 2 வீக்ஸ் ஃபுல்லாக. ஸோ அதனால் என்னால் எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நிறைய வீடியோ எடுத்தோம். அந்த 7 நாள் ட்ரிப்பும் ஒரு ஒரு நாள் செம்ம டீட்டெயில்டாக வீடியோஸ்லாம் எடுத்தோம். நிறைய ஆசை ஆசையாக தான் எடுத்தேன். உங்ககிட்ட பல இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுற பிளானில் தான் இருந்தது. போதாததுக்கு நல்ல ஒரு ஹை எண்ட் ஃபோன் வேறு வாங்கி கொடுத்துட்டாரு. பட் எனக்கு அதை எடிட் பண்ணணும் இல்லைங்க. எடிட்டிங்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜாப் கிடையாதுங்க. அது ஒரு பெரிய, அதுவும் ஒரு பெரிய ஒர்க் தான். நான் ஹெல்த்தியாக இருந்தால் தான் நான் அதை பண்ண முடியும். ஸோ அதனால் நான் ஹெல்த் ரீசன் ஒன்று, இன்னொன்று வந்து புதுசாக ஒரு ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் ஆட் ஆகிடுச்சு ஒரு 15 லேக்ஸ்க்கு. ஸோ அதுக்கு மணி அரேஞ்ச் பண்ணுறதுலலாம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். அட் அ டைமில் நிறைய விஷயம் பண்ண முடியலைங்க.
ஒரு விஷயம் பண்ணால் அதை கான்சன்ட்ரேட்டடாக ஃபுல் ஃபோக்கஸ்டாக பண்ணால் தான் அந்த வேலை கரெக்டாக முடிக்க முடியும். ஸோ அந்த 15 லட்சத்தை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம்
எதுக்கு 15 லட்சம் அதை சொல்லவே இல்லையே.
அந்த 15 லட்சம் கூட இன்னும் ரெடி பண்ணல. அதில் இன்னும் ஒரு 7 லட்சம் பெண்டிங் இருக்குது. எதுக்குன்னா நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோம் இல்லையா, G+1 வண்டலூரில். அந்த வீட்டோட பேக்ரவுண்ட் சொல்லிடுறேன் தெரியாதவங்களுக்கு. அந்த வீட்டோட ஒர்க் ஏப்ரல் 2024 தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ என்ன செப்டம்பர் 2025, 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஹோம் லோன் எடுத்து அந்த வீடு கட்டிகிட்ருக்கோங்க. அந்த வீட்டோட ஒர்க் இன்னும் முடியல. அந்த பில்டர் என்ன சொன்னார், நீங்கள் கட்டுறது கட்டுறீங்க, இன்னொரு ஃப்ளோரும் எக்ஸ்ட்ரா கட்டிக்கோங்க, ஒரு 15 lakhs போட்டிங்கன்னா அப்படின்னு சொன்னார். ஆல்ரெடி அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணாருன்னா, மேலே கட்ட போகிறீங்கன்னா நான் பில்லர் ரைஸ் பண்ணுறேன், அதுக்கு 3 lakhs ஆகும், நீங்கள் வீடு கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணுற டைமில் அந்த காசு கொடுத்தா போதும்னு சொன்னார். 3 lakhs தானே, எப்படியும் ஒரு 8 மாதம் ஆகும் ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு. ஏன் 8 மாதம் ஆகும்னா, இப்போ நம்ம கை காசு கொடுத்து ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த வீடை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் முடிச்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் அந்த வீட்டை ஹோம் லோன் டிபெண்ட் பண்ணி தான் கட்டுறோம். அதனால் பேங்க் சைட்லேருந்து அமௌண்ட்டு இம்மீடியட்டாலாம் ரிலீஸ் பண்ண மாட்டுறாங்கங்க. அது ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. அதை பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு.
இத்தனை நாள் வீடியோ போடாததுக்கு ரீசன் சொல்லிட்டேன், இனிமேல் எப்படி பிளான் பண்ணியிருக்க அதை சொல்லு.
இந்த ஃபோனில் எடுக்கிற வீடியோஸ் எல்லாம் HEVC format 8Kல இருக்குது. இதெல்லாம் நார்மல் சாஃப்ட்வேர் வச்சுலாம் எடிட் பண்ண முடியாது, பெய்டு சாஃப்ட்வேர் வச்சு தான் எடிட் பண்ண முடியும். ஸோ அதனால் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து கொடுத்துருக்காரு எனக்கு.
அதுக்கு வேறு பே பண்ணி வாங்கியிருக்கோம் புது சாஃப்ட்வேரு. இவங்க அதை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் போடுறாங்களா பார்க்கலாம்.
எனக்காக இவர் 1 month subscription எடுத்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக அக்டோபர் மந்த் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிறைய நியூ டாபிக்ஸ் இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர் வாங்கினதுக்காகவே இந்த 1 இயர் வரைக்கும் இருக்கிற ஃபோன் எல்லாமே வச்சு நான் வீடியோ போட்டேன்.
<laughs>
இப்போது இந்த சேனலுக்காக நான் அடிஷ்னலாக என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, இந்த 85,000 கொடுத்து ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் வந்து லேப்டாப் 60,000, ப்ளஸ் அந்த சாஃப்ட்வேர் எவ்வளோங்க மந்த்லி?
900 rupees per month,
First என்னோடய டைமை நான் உங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி வீடியோஸ் எடுத்து போட்டேன். இப்போ வந்து மானிட்டரி வைஸாகவும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்லலாம், அப்போ உங்களுக்கு இன்கம் வரும்ல யூடியூப்லேருந்து அப்படின்னு. ரெகுலராக வீடியோ போட்டால் மந்த்லி $101 அந்த மாதிரி வரும் எனக்கு. $101
8500 அந்த மாதிரி.
வரும். ஸோ இப்போது 1.5 months video போடல, அதனால் இன்கம் இல்லை. ஸோ ரெகுலராக வீடியோ போட்டோன்னா 8,500 வரும். அந்த காசுக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ண காசுமே பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக I am spending more for you. அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சேனலில் இது வரைக்கும் எந்த ப்ரொமோஷனும் பண்ணல, பெய்டு ப்ரொமோஷன், காசு வாங்கிட்டு எந்த ப்ரொமோஷனும் நான் பண்ணது கிடையாது. ஸோ அதான் ஒரு ஐடியா வந்திருக்கு, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் சேனலில் போடலாம். ஏன்னா நானே உட்காந்து எடிட் பண்ண முடியாதுல்ல, அது நிறைய ட்ராகிங் ஆகுதுங்க. ஒரு வெளியில் ஒரு ப்ரொஃபஷ்னல் எடிட்டர் கிட்ட கொடுத்து பண்ணணும்னா அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். ஸோ
இல்லை, அவங்க பண்ணாங்கன்னா ஃபாஸ்ட்டாக கூட பண்ணுவாங்க, இன்னும் பெட்டர் எடிட்டிங் பண்ணும்.
வீடியோ இன்னும் நல்லாவும் இருக்கும். ஸோ அந்த பிளான் தான் இருக்குது. ஏன்னா நானாக சொல்லணுன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நான் உட்காந்து எடிட் பண்ணேன்னா அது டிலே ஆகுது. சரி ஓகே, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம பண்ணலான்ற பிளானில் இருக்கேன் நான். அது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் ரெண்டு பேருமே ஒரு ப்ரமோஷனுக்காக ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்லி ஜென்யூன் ரிவ்யூஸ் தான்
ரிவ்யூ நம்மளை நிறைய கம்பெனிஸ் அப்ரோச் பண்ணுறாங்க அவங்களோட ப்ராடக்ட்ஸை ரிவ்யூ பண்ணி தர சொல்லி. மேஜராக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ரிலேட்டடாக லைக் லேண்டு மக்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க சஜஸ்ட் பண்ண சொல்லி. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக சில ரியல் எஸ்டேட் கம்பெனிஸும் நம்மளும் வந்து ஸ்டாண்ட் பையில் வச்சுருக்கோம். இனிமேல் வர வீடியோஸில் அவங்களோட லொக்கேஷனுக்கு போயிட்டு ஷூட் பண்ணி போடலான்ற பிளானும் இருக்குது.
பிளான் யோசிச்சிருக்கோம். அதில் நான் கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் உங்ககிட்ட கொண்டு வருவேன். அப்படியே காசு வாங்கிட்டு பண்ண மாட்டேன்.
ரிவ்யூவாக தான் இருக்கும், ஜென்யூன் ரிவ்யூவாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா 1.5 வருஷம் கிட்ட நான் 1.5 வருஷம் இல்லை, சேனல் 2019 ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்குமே நான் எந்த பெய்ட் ப்ரமோஷனும் நான் பண்ணலை. We wanted to be true to you. இது லாங் டேர்முக்கு செட் ஆகுமானா கிடையாதுங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது ஒரு சேனல் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் இதை யோசித்து டிசைட் பண்ணியிருக்கோம். அது உங்ககிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணுறதுக்கான ரீசனும் இதுதான். என்ன இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த டெசிஷன் எடுத்திருக்கோம். சரியா? இது ரெண்டாவது டெசிஷன்.
சரி, ஆர்கனைஸ்டாக ஃபஸ்ட்டு நீ கொண்டு வந்த டாபிக் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு.
நம்ம வண்டலூரில் கட்டிகிட்டு இருக்க வீட்டில் இன்னொரு ஃப்ளோர் கட்டுறதுக்கு அந்த பில்டர் நம்ம கிட்ட கேட்டார். 15 lakhs ready பண்ணி தாங்க, நான் உங்களுக்கு கட்டித்தரேன்னு சொன்னார். இவர் வேணான்னு சொன்னார். ஏன்னா நான் ஆல்ரெடி ஹோம் லோன் போயிருக்கேன், கட்டுறது வாய்ப்பு இல்லை, நம்மளால் 15 லட்சம் ரெடி பண்ண முடியாதுன்னு சொன்னார். நான் தான் கட்டலாம் அப்படின்னு மறுபடியும் புஷ் பண்ணியிருக்கேன்.
இது ஒரு பெரிய கமிட்மெண்ட் தான். இப்போ நம்ம லைஃப் சுச்சுவேஷனை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு பெரிய டெசிஷன் தான். அதனால் வேணான்னு சொன்னேன். அவர் சொன்ன ரீசன்ஸும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இப்போ விட்டுட்டா எப்போவுமே உங்களுக்கு கட்ட முடியாது, ஏன்னா விலைவாசிலாம் ஏறிட்டு இருக்குன்னு சொன்னார்.
ஜிஎஸ்டி குறைஞ்சிருச்சு.
நாங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது அவர் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி வாங்கினார் இல்லையா, அதையே வந்து அவர் இன்க்ரீஸ் பண்ணிட்டார், 300 ரூபாய் அதிகமாக்கிட்டார். ஸோ அந்த அக்ரிமெண்ட் அன்னைக்கு சைன் பண்ணதுனால அவர் அதே ரேட்டில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், நீங்கள் வந்து 15 லட்சம் கொடுங்க அப்படி கேட்டார். சரின்னு இவளும் வந்து இப்போவே பண்ணிடலாம் அப்படி சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. ஸோ அதுக்கான பணத்தை திரட்டுற வேலையில் ரொம்ப மும்முரமாக இருந்தோம். எனக்கும் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு புது ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க ஹையரிங்கில். அந்த ஒர்க்லேயும் கொஞ்சம் நான் பிஸி ஆகிட்டேன். அதனால் இவங்களையும் பெருசாக என்னால் புஷ் பண்ண முடியல வீடியோ போட சொல்லி. So we are back to form now. <laughs>
அந்த 15 lakhsக்கு வந்து இப்போதைக்கு 7 lakhs நாங்கள் இன்னும் அரேஞ்ச் பண்ணணும். அந்த நிலைமை கொண்டு வந்திருக்கேன். 7 lakhs நான் ரெடி பண்ணிட்டேன். அது எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் நான் விற்றுட்டேன். எப்படி ஜுவல்ஸ் விற்றேன் அப்படின்னா, 15 lakhs கிட்ட நான் ஜுவல் லோன் வச்சுருந்தேன். அதை வந்து 5 lakhs கிட்ட இருக்க ஜுவல் லோன் வந்து நான் விற்றுட்டேன். டேக் ஓவர் பண்ண சொல்லிவிட்டு டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் கொடுக்க சொன்னேன். அது ஒரு எனக்கு 2-3 lakhs கிட்ட வந்தது. ப்ளஸ் அந்த பேலன்ஸ் 10 lakhs கிட்ட ஜுவல் லோன் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஜுவல் லோன்லாம் நான் ரினியூ பண்ணேன். ரினியூ பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இப்போ தங்கம் விலை ஏறுறதுனால கொஞ்சம் கிராம்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த கம்மலும் கொடுத்துட்டாங்க. 10 lakhsக்கு வந்து தேவையான கிராம்ஸ் இருக்குது, பேலன்ஸை கொடுத்துட்டாங்க. அதையும் நான் விற்றுட்டேன். கொஞ்சம் விற்றுட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் 7 லட்சம் நாங்கள் ரெடி பண்ணணும். ஸோ நான் ஏன் இந்த டெசிஷனுக்கு அரைவானேன்னா, இப்போ முடியலன்னா கட்டவே முடியாதுங்க, ஏதாவது ஒரு செலவு வந்துடும்.
டைம் சீக்கிரமாக ஃப்ளை ஆகிடுங்க. இப்போ ஒரு 1 இயர் நம்ம எதுவுமே பண்ணாமல் வேறு ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணலாம், வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு இடத்துக்கு நம்ம மாறுவோம். நம்மளோட ஃபோக்கஸ் வேறு பக்கம் திரும்புவோம். அப்போ வந்து நம்மளை ஸ்பெண்ட் பண்ண வைக்கிற மாதிரி வேறு செலவுகள் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய சேல்லாம் நடந்துகிட்ருக்கு ஆன்லைனில். நம்ம வீட்டுக்கு தேவையானது ஏதாவது வாங்கலாம்னு தோணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு டைவர்ஷன் வந்துடும். அதனால சரி இப்போ ஃபோக்கஸ் இதில் இருக்குன்னா இதை முடிச்சிடலாம் இந்த ஒர்க்கை அப்படின்னு நானும் வந்து இவங்க சொன்னதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
ப்ளஸ் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, அந்த பில்டர் எப்படியும் இந்த வருஷமும் வீடு கொடுக்க மாட்டார் எங்களுக்கு. இது நான் பில்டர் சைடும் குறை சொல்ல முடியாது, எங்கள் சைடும் குறை சொல்ல முடியாது. எங்கள் கிட்ட காசு இருந்தால்
பேங்க்கை தான் குறை சொல்லணும், அவங்க தான் டிலே பண்ணுறாங்க. என்னோட பேங்க் லோன் அமௌண்ட் ரிலீஸ் பண்ணாமல் 1 லட்சம் 2 லட்சம் மாதிரி டிலே.
அப்புறம் பேங்க் ஸ்டாஃப் வந்து பக்கம் பக்கமாக கமெண்ட் பண்ணுவாங்க, what you know about bank, you don't know anything.
இல்லை, அவங்க ரிலீஸ் பண்ணுறதே 2 lakh 3 lakh அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுறாங்க. இதை வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு அது பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. கொண்டு போய் பில்டர்கிட்ட கொடுத்தா எனக்கு இன்னும் நிறைய தேவைங்க, இன்னும் கொஞ்சம் தாங்க சொல்லி கேட்குறாங்க. ஸோ அது அப்படியே கொஞ்சம் டிலே ஆகுது.
அந்த பேங்க் லோன் பற்றியே தனியாக போடுறாங்க. அந்த டாக்குமெண்ட் எடுத்து பார்த்தா அதில் இவங்க டிஸ்பர்ஸ் பண்ணுற அமௌண்ட் வேறு, அதில் சொல்லியிருக்க ரூல்ஸும் வேறு. இதை பற்றி நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு. ஸோ பேங்க் லோனை நாங்கள் டிபெண்ட் பண்ணதுனால தான் 1.75 வருஷமாக அந்த வீடு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எப்படியும் டிலே பண்ணி தான் கொடுப்பாரு. என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் படி அவர் ஏப்ரலில் தான் வீடு கொடுப்பாரு. அவர் சும்மா நாங்கள் எங்ககிட்ட பேசும்போது சொல்கிறாரு டிசம்பருக்குள்ளே வீடு கொடுத்துருவேன்னு. ஏப்ரலில் தான் கொடுப்பேன்.
பார்க்கலாம், நான் நம்புகிறேன் அவர் முடிச்சிருவாருன்ட்டு. அவர் முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அங்கே ஒரு 4-5 பேர் தங்க வச்சு வேலையை ஃபாஸ்ட்டாக பண்ணுறாருங்க. கொஞ்சம் மணி இங்கே கம்மியாக இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் மணி ஸ்லோவாக வருது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ஆளை வேறு பக்கம் மூவ் பண்ணிடுறாரு. இதுதான் நான் ரியலைஸ் பண்ணேன். நான் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஒர்க் டெய்லி ரெகுலராக பண்ணுங்க. சின்ன இப்போதைக்கு
தள்ளு தள்ளு தள்ளு
இப்போ கரண்ட் ப்ரோக்ரஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரோட மேலே ரூஃப் போட்டுட்டாரு. இப்போ இருக்கிறது எல்லாமே பிளாஸ்டரிங் ஒர்க்கு தான். பூச்சி வேலை கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குது.
அது இவர் சொல்கிறாருங்க, இது முடிச்சா முடிச்சிடலாம், முடிச்சா முடிச்சிடலான்னு. இன்னும் எவ்வளோ ஒர்க் இருக்குது, டைல்ஸ் இருக்குது, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணணும்.
இல்லை, அவர் எப்படியும் இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதுக்குள்ளே அவர் வெளி ஒர்க்கெல்லாம் முடித்தாதான் என்கிட்ட அவர் டிசம்பருக்குள்ளே ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். நான் நம்புகிறேன் அவர் பண்ணுவாருன்ட்டு, பார்க்கலாம்.
ஏப்ரலில் தான் கொடுப்பாரு. நான் சொல்கிறேன் பாருங்க, அவர் ஏப்ரலில் தான் கொடுப்பாரு. அந்த பில்டருக்கே தெரியும் நான் சொல்கிறது உண்மைன்னு.
என்னால் ஏப்ரல் வரைக்கும்லாம் தாங்க முடியாதுங்க, சத்தியமாக முடியாது. எனக்கு எனக்கு ஒரு சைடு இஎம்ஐ போகுது, கமர்ஷியல் கரண்ட் எடுத்துருக்கிறதுனால கரண்ட் பில் ரெகுலராக அதிகமாக வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்படி வர சேலரிலாம் இந்த பக்கம் மணியெல்லாம் இந்த பக்கம் போட்டுகிட்டே இருக்கோம், கையில் காசும் இல்லை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் அவர் சீக்கிரம் கொடுக்கணும், அதுக்காக நானும் புஷ் பண்ணுறேன்.
இதை வாக்கு மூலம் மாதிரி கொடுக்குறாங்க. எப்படியா அந்த பில்டர் இந்த வீடியோ பார்ப்பாரு, கொஞ்சம் இவரை மனசுல வச்சாவது அந்த வீடை கட்டி சீக்கிரம் கொடுத்துருங்க.
வர வீக்கெண்ட் நம்ம திரும்ப அங்கே போவோம். அப்போ நான் வந்து டீட்டெயிலாக ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஒர்க் ப்ராக்ரஸ் என்னன்றதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் தான் எங்களோட இன்வால்மெண்ட் நிறைய இருக்க போகுது. ஏன்னா நாங்கள் தான் போயிட்டு நிறைய விஷயங்கள்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்கணும், லைக் டைல்ஸு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சில மாடிஃபிகேஷன்ஸ்லாம் இருந்ததுன்னா போய் பார்த்து சொல்லணும். கிச்சன் எப்படி வேணும், மேடை எப்படி வேணும், அதெல்லாம் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது அவர்கிட்ட. ஸோ இனிமேல் அடிக்கடி அங்கே போவோம்.
எப்போவுமே சொல்லுவோங்க, அது ஒரு 3 மாதம் கேப் விழுந்துருமா சொன்ன எனக்கும் ஞாபகம் இருக்காது. அவங்களும் சொன்னீங்களா சொன்னீங்களா. கடைசியாக என்ன நடந்ததுன்னா, அந்த மேஸ்திரியோட முடிவுப்படி தான் அந்த வீடை கட்டிட்டு இருக்காங்க. அது நம்ம சைட்லேயே போய் சொல்லலாம். ஸோ அந்த ஃபினான்ஷியல் டெசிஷன் தாங்க ரீசன். இதுதாங்க விஷயம். அதுக்கான காசு இன்னும் 7 லட்சம் நாங்கள் ரெடி பண்ணோம். அது யோசிச்சுட்ருக்கோம், மூளையை கசக்கி பிழிஞ்சு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு.
அடுத்த டாபிக் என்ன, அதை சொல்லு.
வீடியோ என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நம்ம காசா கிராண்ட் வீடு வந்து ஒரு 2 இயர்ஸ் ஆகுதுங்க. செப்டம்பர் 2023 தான் கிரகப்பிரவேசம் பண்ணி நாங்கள் அந்த வீக்கே வந்துட்டோம் இங்கே. இன்னைக்கோட சேர்த்து 2 வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம். ஸோ 2 வருஷமாக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் காசா கிராண்டில் எப்படி, ப்ளஸ் நாங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் என்னென்ன, இங்கே இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்க போகுது.
இன்டீரியர்லேயும் சில மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம பண்ணியிருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் பிளான் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்.
ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பிளான் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். என்னோடய ஹோம் டூர் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகிட்டு அதே கலர்ஸ் சூஸ் பண்ணுறது, அதே பிளான் சூஸ் பண்ணுறதுலாம் பண்ணியிருப்பீங்க. இந்த பிளானிங்கில் நான் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேங்க, அது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இன்டீரியர் மட்டும் இல்லைங்க, இந்த கம்யூனிட்டியே கூட நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்காங்க. எங்கே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் இங்கே உள்ளேயே பார்க்குறோம்.
லிஃப்டில் போகும்போது சொல்லுவாங்க, லிஃப்டில் போகும்போது நான் உங்களை பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், நாங்கள் ரெண்ட்டு ஓன் ஹவுஸ் இருக்குது, நாங்கள் இங்கே ரெண்ட்டுக்கு வந்ததே உங்களால் தான் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. நான் அதை கண்டிப்பாக வேல்யூ பண்ணுறேன். அதை மைண்டில் வச்சு தான் எங்களோட 2 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். நீங்கள் வீடு புக் பண்ணும்போதும் சரி, வீடு பிளான் பண்ணும்போதும் சரி, இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay, what's the next topic?
இன்றைக்கி எழுதிட்டு வந்துட்டேன் என்னென்னலாம் பேசணும்னு. ஸோ மணி அரேஞ்ச் பண்ணுறதை பற்றி சொல்லியாச்சு.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நாங்கள் 1 மந்த்தாக வீடியோ போடல, பட் ஸ்டில் உங்களோட சப்போர்ட் நிறைய இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பிரியாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டு கமெண்ட் பண்ணி நிறைய பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். சிலது ரிப்ளை பண்ண முடியல.
அது ஏன் பண்ண முடியலன்னா, நான் கமெண்ட்டை வந்து ஸ்ட்ரிக்ட் போட்டுட்டேங்க. லைனாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன்ல, தேர்ட் ப்ராப்பர்ட்டி செகண்ட் ப்ராப்பர்ட்டின்னு. ஒரு சில க்ரூக்கெட் அந்த அலைஞ்சா மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் வந்ததுங்க. Sorry to say this, but எனக்கு என்ன ஃபீல் ஆகுதோ நான் அதுதானே சொல்ல முடியும். உனக்கு வீடா, உங்களுக்கு வீடா, மூணாவது வீடா, ஐயோ.
அத்தனையும் கடன் கண்ணான்னு சொல்லிட்டு ஒரு சில காரில் பின்னாடி எழுதியிருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன்.
சரி, கடன் வாங்கி வாங்குறோம் சரியா?
அத்தனையும் கடன் தலைவா தட்டி விடாதே அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க கார்ல.
ஸோ ஒரு மாதிரி கொஞ்சம் சீப்பான கமெண்ட்ஸ்லாம் வந்ததுனால நான் எல்லா கமெண்ட்டுக்குமே ஸ்ட்ரிக்ட்ன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டேங்க. ஸோ யூடியூப் வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் ஒரு சில கமெண்ட்ஸ் எனக்கு காட்டும். அது எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு நீங்கள் பண்ணுற நிறைய கமெண்ட் எனக்கு ரீச் ஆகாததுக்கு ரீசன் அதுதான்.
மெயின் டைம் நிறைய சப்போர்ட் வந்ததுங்க. பார்த்தீங்கன்னா 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. இந்த 1 மந்த்லேயே 600 நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. 25,000லேருந்து 25,600. வீடியோ போடாத டைம்லேயே இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. ரொம்ப thanks உங்கள் சப்போர்ட்க்கு.
இவர் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாருங்க. பட் எனக்கு I feel no, நம்ம நிறைய சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறோம். நிறைய மிரட்டல்லாம் தாண்டி தான் பல இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் சொல்லுவேன். யார் மிரட்டுறாங்க எல்லாமே நான் சொல்லுவேன். ஸோ எல்லாமே தாண்டி தான் பல இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறோம். அப்படி இருந்துமே பெரிய ரீச் இல்லாத மாதிரி தான் எனக்கு சம்டைம்ஸ் ஃபீல் ஆகும். Sorry to say this.
அப்படி இல்லை, நான் வந்து நம்மக்கிட்ட நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஜென்யூனாக இருக்கணும், அவங்களுக்கு ரெகுலரான வீடியோஸ் போடணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் புஷ் பண்ணிகிட்டே இருக்கேன் இவங்களை ரெகுலராக வீடியோ போட போட சொல்லிட்டு
அதோட ஹையஸ்ட் லெவலே எடிட்டிங் சாஃப்ட்வேர் வாங்கினது, புது ஃபோன் வாங்கி கொடுத்தது. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இது தேவையான்னு தான் நான் கேட்டுட்டு இருப்பேன். நான் நார்மல் ஃபோன் ஓகே ஓகேன்னு சொல்ல சொல்ல இவர் கேட்காம இந்த வெறும் குண்டை வாங்கி கொடுத்துட்டாரு. இது நல்ல ஃபோனு இல்லைங்க, எனக்கு பிடிக்கலங்க.
போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா இதில் இன்பில்ட் சாஃப்ட்வேரே கிடையாது.
உனக்கு
ஒரு வீடியோ எடிட் பண்ணால் அதை சாஃப்ட்வேர் எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. என்னை கேட்காம இவர் வாங்கிட்டாருங்க.
சாம்சங் ஒன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாம்சங்க்கு ஒரு மாதிரி அடிக்ட் ஆகிடுங்க. அது அந்த அடுத்து ஹை எண்ட் சாம்சங்லேயே ஹை எண்ட் என்ன இருக்குன்னு நினச்சி வாங்க தான் தோணுமே தவிர வேற ஃபோன் வாங்கணும்னு தோணாது.
ஒரு நார்மலாக எனக்கு மற்றவங்கள பற்றி தெரியாதுங்க.
நான் சாம்சங் நான் ரொம்ப இரு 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 நான் ரொம்ப நாளாக சாம்சங் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த ஃபோன் சூஸ் பண்ணேன். பெஸ்ட் வேல்யூ ஃபோனாக தான் நான் நம்புறேன்.
85,000க்கு இந்த ஃபோன் ஒர்த் இல்லைங்க. சாம்சங்கில் என்ன ஃபோன் வாங்கினாலும் சரிங்க, இன்பில்டாக ஒரு சாஃப்ட்வேர் இருக்கணும். அதாவது எடிட் பண்ணுறதுக்கு. இதில் எப்படி நம்ம எடிட் பண்ணலாம்? ஃப்ரண்ட்லேருந்து ஒரு போர்ஷன் கட் பண்ணலாம், பேக்லேருந்து ஒரு போர்ஷன் கட் பண்ணலாம், மிட்ல ஒரு போர்ஷன் கட்டே பண்ண முடியாது.
தனித்தனியாக பிரித்து கட் பண்ணுங்க.
இது ஒரு இப்படி இப்படி இருக்கு அந்த மாதிரி எனக்கு பிடிக்கலங்க இந்த ஃபோன்.
சரி, ஓகே.
வேஸ்ட்டு. சாம்சங் 85,000 கொடுத்து வாங்கினதுக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த எடிட்டர் தம்பிக்கிட்டே கொடுத்து அழகழகாக வீடியோஸ் எடிட் பண்ணியிருக்கலாம். But still all for good. So இதுதாங்க அப்டேட்ஸு. ஸோ நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ இன்றைக்கி வென்ஸ்டே ஷூட் பண்ணுறோம். இன்றைக்கே நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நாளன்னைக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும். யார் பார்க்குறாங்களோ இல்லையோ,
இல்லை, இனிமே வர வீடியோஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா இவங்க அந்த 1 மந்த்து படுத்துட்டே இருந்தாலும் நிறைய யோசிச்சு நிறைய டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன். ஃப்ரைடே பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்துக்களெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது இம்ப்ரவைஸ் பண்ணணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். We will value your comments. Okay, bye.
See you.
மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.